கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் மற்றும் அறிவியல் மாற்றம் சமூக மேம்பாட்டு நிறுவனம் இணைந்து மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகாவித்தியாலய கல்வி சமூகத்தின் ஒழுங்குபடுத்தலில் வலய கல்வி பணிப்பாளர் திரு தினகரன் ரவி அவர்களின் வழிப்படுத்தலில் பாடசாலை அதிபர் திரு ஆனா குலேந்திரராசா அவர்களின் தலைமையில் அறிவியல் மாற்றம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான செயலமர்வு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி கண்ணகி மகாவித்தியாலயத்தில் மிக சிறப்பாக இடம்பெற்றது. இந்நிகழ்வில் வளவாளராக இந்திய தமிழ்நாடு ரோபோ விஞ்ஞானி திரு ஆனா கார்த்திகேயன் ஐயா அவர்களும், அறிவியல் மாற்றம் சமூக மேம்பாட்டு நிர்வாக இணைப்பாளர் யாழ்ப்பாணம் திரு லோரன்ஸ் ஐயா அவர்களும் பங்கு பற்றியிருந்தனர். நிகழ்வில் மண்முனைப்பற்று கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு சி என் ஆ தில்லைநாதன், பாடசாலை மேம்பாட்டு திட்ட இணைப்பாளர் திரு பானா மதியழகன், கதிரவன் நிர்வாகத்தின் தலைவர் கதிரவன் தானா இன்பராசா, கதிரவன் பட்டிமன்ற பேரவை உபதலைவர் சோலையூரான் ஆனா தனுஷ்கரன், நகைச்சுவை நடிகர் பூபாலன் மற்றும் ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.